அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் குன்றத்தூர் முருகன் கோயிலுடைய சிறப்புகளை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது சிறுவாபுரி முருகன் கோயில் சிறப்புகளையும் பார்த்தோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான கோயிலுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த கோயிலில் நிறைய சிறப்பான விஷயங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக அந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பஸ்ஸில் போகும்போதெல்லாம் பார்ப்பேன். ஆனால் போக தடைகள் எதுவும் கிடையாது, இருந்தாலும் போகக்கூடிய அந்த வாய்ப்புங்கிறது வராமல் போச்சு. இன்றைக்கி பைக்கில் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த கோயிலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் போயிட்டுருக்கோம். அப்படி இந்த கோயிலில் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறது சொல்கிறேன். இந்த கோயில் சென்னைக்கு பக்கத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் maduranthagam வட்டம் mettupalayam கிராமம் அப்படின்னு ஒரு இடத்துல தான் இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் வட Thirunallar அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், புதுச்சேரி மா யூனியன் பிரதேசத்தில் Thirunallar அப்படின்னு ஒரு இடத்துல சனீஸ்வர பகவானுக்கு ஒரு பிரத்யேக கோயில் ரொம்ப வருஷமாக இருக்குது. லட்சக்கணக்கான மக்கள் தினந்தோறும் அங்கே போயிட்டு வந்துட்டுருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் நடுவில் ஒரு இடத்துல இருக்குது Thirunallar. அது போலவே இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் maduranthagam அப்படிங்கிற இடத்துல வட Thirunallar அப்படிங்கிற பேரோடு இருக்குது. இங்கே தான் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப அழகான ஒரு கோயில் கட்டியிருக்காரு. திரு க முருகையன் அப்படிங்கிறவர் தான் அந்த கோயிலை கட்டி பல வருஷமாக நல்ல முறையில் நடத்திட்டு வராரு, நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நன்றி. அவருடைய மகன் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் அப்படி எல்லாருமே வந்து அந்த கோயிலுக்கு தேவையான விஷயங்களை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சுவர் எதுவும் கிடையாது, அதுவே ஒரு அழகு தான். இந்த வருடத்துக்கு சனிப்பெயர்ச்சி நாளை, அதாவது இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மார்கழி நாலாம் நாள் நடக்கப் போகுது. சனீஸ்வர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். நல்ல பலன்களை தருவார்னு சொ ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. இதுக்காக இந்த வட திருநாள் Thirunallar கோயிலில் ஒரு மாபெரும் சனி பெயர்ச்சி விழா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வரணும்னா இது வந்து தேசிய நெடுஞ்சாலை, சென்னைக்கு போகிற தேசிய நெடுஞ்சாலையிலே ஓரத்துலேயே அமைஞ்சிருக்கு. mettupalayam அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கலாம். அடுத்தது நேஷ்னல் பண்ணை அப்படின்னு சொன்னாலும் இறக்கி விடுவாங்க. ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயம்னு சொன்னாலும் இறக்கி விடுவாங்க. வட திருநள்ளாறுன்னு சொல்லியும் நீங்கள் இறங்கலாம்.
பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்கிறது நல்ல ஒரு வசதி. காரில், பைக்கில் எப்படி வந்தாலும் நீங்கள் பார்க்கிங் அப்படிங்கிறது இங்கே ஈஸியாக பண்ணிக்கலாம். நந்தி அருகில் இருந்து நம்ம அந்த லிங்கத்தை வந்து வழிபடணும். அப்படி வழிபடும்போது இரட்டை லிங்கங்கள் நமக்கு தெரியும். அதாவது கோயிலுக்குள்ளே ஒரு லிங்கமும் இந்த கோயிலுடைய கோபுரம் ஒரு மிக பிரம்மாண்டமான லிங்கமாக நமக்கு தெரியுது. ஸோ இரட்டை லிங்கங்களை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இங்கே. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து உங்களுடைய நேர்த்தி கடன் ஏதாவது இருந்தால் நிறைவேற்றிக்கணுங்கிறதுக்காக தான் போடுறோம். வேறு எந்த தனிப்பட்ட நோக்கமும் கிடையாது. இந்த கோயிலோட பின்புறம் ஒரு குளம் ஒன்று இருக்குது. சனீஸ்வர பகவானை தரிசிச்சுட்டு நம்ம அவளோட எதிர்பார்த்துருந்த சனீஸ்வர பகவான் அவரை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ரொம்ப கம்பீரமான ஒரு தோற்றத்தில் இருக்கார்.
இந்த கோயிலில் முருகருக்குன்னு தனி சன்னதி இருக்குது. ஸ்ரீ பாலமுருகராக அங்கே நமக்கு காட்சி தராரு. இது தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக இருக்கிறனால பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங்லாம் ரொம்ப ஃப்ரீயாக விட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த கோயிலோட பின்புறம் ஒரு குளம் ஒன்று இருக்குது. சனீஸ்வர பகவானை தரிசிச்சுட்டு இந்த குளத்தில் அவங்களுடைய கால்களை நனைச்சிட்டு போகிறது நல்ல அற்புதமான இந்த கோயிலை திரு க முருகையன் அப்படிங்கிறவர் தான் நிறுவியிருக்காரு. அவருடைய மகன் அவருக்கு உறுதுணையாக இருந்து ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தை பராமரிச்சுட்டும் வராங்க. அவங்களுக்கு நன்றி. இன்னும் சிலர் அவருக்கு உதவிகரமாக இருக்காங்க. ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்குது. நீங்களும் வந்து இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது வாழ்க்கையில் வாங்க. வந்துட்டு உங்களுடைய வேண்டுதலை சாமிகிட்ட வைங்க, கண்டிப்பாக நடக்கும் நம்புகிறேன்.